இது PERIYAR மண், இந்த மண்ணில் பெரியாரை தாண்டி வேறு அரசியலே இல்லை, பெரியாரை தவிர்த்து இங்கு அரசியலே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்த காலம் மாறி PERIYAR யார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து பெரியாரோட நிலைமையும் பெரியாரை நம்பி இருந்த அந்த திமுக கூடாரத்துடைய நிலைமையும் வந்து வந்திருக்கு. பகுத்தறிவு பாதுகாவலர், சமூக நீதியின் காவலர் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு கொண்டிருந்த PERIYAR இன்னைக்கு வந்து அடி மேல அடியா வந்து SEEMAN வந்து PERIYAR மேல வந்து ஒரு பெரிய விமர்சனங்களை வந்து வச்சுட்டு இருக்காரு. SEEMAN பெரியாரை தாக்குவதற்கான காரணம் என்ன? கூடவே வந்து திமுக வந்து இப்ப நாம் தமிழர் கட்சியை அழிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தாச்சுன்னா திமுக சார்ந்த சமூக வலைத்தளங்களாக இருந்தாலும் சரி, திமுக செய்தி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, தொடர்ச்சியாக காலியாகும் நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வந்து தொடர்ந்து பரப்பிட்டே இருக்காங்க. இது வந்து உண்மையா? நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து திமுக போய் இணையிற மாதிரியும் செய்திகள் வருது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை திமுக எதுக்கு குறி வைக்குது? அந்த விஷயங்களை பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து பேச போறோம். திமுக அதோட ஆரம்ப காலத்துல எப்படி திராவிட நாடு தனி நாடு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய அரசியலை வந்து தொடங்குனாங்களோ அதே மாதிரிதான் தமிழ் தேசிய அரசியலும் தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை முன் வச்சு தமிழ் தேசிய அரசியலை வந்து நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அண்ணன் SEEMAN அவர்களாக இருந்தாலும் சரி, கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு தமிழர்களுக்கே அப்படிங்கிற ஒரு முழக்கத்துல வந்து உறுதியா இருக்காங்க. இந்த முழக்கத்தினால திமுகவுக்கு என்ன பிரச்சனை, திமுக ஏன் வந்து நாம் தமிழர் கட்சியை அழிக்கணும்னு நினைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னா வெறும் கொள்கை ரீதியான மோதல்களை மட்டுமே வந்து நம்ம பேச முடியாது. கொள்கை ரீதியான மோதல்களை தாண்டி நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவில் பேசப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அதை பத்தி கண்டிப்பா வந்து பேசிதான் ஆகணும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டமே வந்து திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல தான் இருக்கு. திமுகவுக்கு மட்டும் இல்லை, இங்க வந்து முதலாளித்துவத்தை ஆதரிச்சு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் இது வந்து ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியதான் இருக்கு. இப்போ வந்து திமுக வந்து ஆட்சியில இருக்கிறதுனால இன்னும் வந்து ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கு. நாம் தமிழர் கட்சி வளர்ந்தாச்சுன்னா கண்டிப்பா வந்து திமுக கட்சி அழிகிறது மட்டும் இல்ல, அந்த கட்சியை வைத்து அவர்கள் இவ்வளவு நாள் சம்பாதித்த அத்தனை செல்வங்களும் அழிந்து விடும் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு இப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அந்த புரிதல்னாலதான் அவங்க வந்து நாம் தமிழர் கட்சியை இந்த கடைசி ஒரு ஆண்டு இருக்கு, இந்த ஆண்டு முடிவதற்குள் நாம் தமிழர் கட்சியை எவ்வளவு வந்து ஒடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒடுக்கே தீரணும் அப்படிங்கிறதுல வந்து புரியா இருக்காங்க. அதை காரணமா வச்சுதான் இன்றைக்கு வந்து அண்ணன் SEEMAN அவர்கள் பெரியாரை பற்றி பேசிய விஷயத்தை வந்து இவ்வளவு பெரிய விவாத பொருளா வந்து எடுத்துட்டு போறதுக்கான காரணமும் அதுதான். ஆனா திமுகவுக்கு தெரியல, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் பெரியாரை மறந்து நீண்ட நாட்கள் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து திமுகவுக்கு கூடிய விரைவில் புரியும். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு திட்டம் திமுகவுக்கு எந்த மாதிரியான அச்சுறுத்தலை ஏற்படுத்துது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்முடைய ஆட்சி வரைவு திட்டத்தை எடுத்து பார்த்தாலே அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து தற்சார்பு பொருளாதாரம் அதை பத்தி பேசலாம். இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து சந்தை பொருளாதாரத்தை தான் இங்க வந்து மக்கள்கிட்ட வந்து திணிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் SEEMAN வந்து என்ன பேசுறாங்கன்னா, மேடைக்கு மேடை என்ன பேசுறாங்கன்னா, தற்சார்பு பொருளாதாரத்தையும் இயற்கை விவசாயத்தையும் முன்னிறுத்தி வந்து இவங்க பேசிட்டு இருக்காங்க. ஒரு காலத்துல விவசாயம் தான் இந்தியாவின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே பேசிட்டு இருந்தோம். ஆனா அந்த காலம் போய் அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் தான் நாட்டின் முதுகெலும்பு அந்த மாதிரி வந்து வந்துச்சு. அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அந்த வார்த்தையை சொல்லி இங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாதியும் அழிக்கப்பட்டிருக்கு. அது மீதி இருக்கிறதையாவது மீட்டு தற்சார்பு பொருளாதாரத்தை மக்கள் மத்தியில கொண்டு போய் மக்களுக்கு தேவையான உணவு, குறைந்தபட்சம் உணவுப் பொருட்களையாவது மக்களை உற்பத்தி செய்து மக்களை சாப்பிடக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்க வேண்டும். அது கூடவே வந்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய உரங்களாக இருந்தாலும் சரி, இங்கே இங்கே தயாரிக்கப்படக்கூடிய உரங்களாக இருந்தாலும் சரி, இந்த உரங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நோயை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. அந்த நிலையை மாற்றுவதற்கு இயற்கை விவசாயத்தை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் SEEMAN அவர்களும் NAAM THAMILAR KATCHI யும் தொடர்ச்சியா வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த தற்சார்பு பொருளாதாரமும் இயற்கை விவசாயமும் இவர்களுக்கு எந்த மாதிரி அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, கடந்த முறை மத்தியில வந்து பாஜக ஆட்சி வந்தப்போ வந்து விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து வந்து ஒரு போராட்டத்தை நடத்த நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த விவசாய சட்டத்திருத்த மசோதாவுக்கு எதிராக வந்து விவசாயிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு போராட்டத்தை வந்து டெல்லியில நடத்தினாங்க. அவங்க வந்து அம்மனமா ரோட்ல நடந்து போராட்டம் நடத்தி மத்திய அரசு வந்து கொஞ்சம் கூடமே கொஞ்சம் கூடவே வந்து அவர்களை வந்து கண்டுக்காம இன்னும் வந்து அந்த விவசாய சட்டத்திருத்த மசோதாவை வந்து நடைமுறையும் படுத்த முடியாம கைவிடவும் முடியாம வந்து இன்னும் வந்து ஒரு வெயிட்டிங்ல தான் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த விவசாய சட்டத்திருத்த மசோதா அப்படி என்ன சொல்லுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் வந்து விவசாயத்துக்குள்ளாடி வராது. விவசாய பொருட்களை விவசாயிகள்ட்ட இருந்து அவங்களே வாங்கி அவங்களே வந்து ஒரு மிகப்பெரிய உணவு குடோன்கள் எல்லாம் உருவாக்கி அதுல வந்து சேமிச்சு வச்சு அவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாங்க. மக்கள்கிட்ட அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் விலை. உணவுப் பொருட்களின் விலை இதனால அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சத்தினாலதான் வந்து விவசாயிகள் வந்து மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துனாங்க. இப்ப இதனால திமுகவுக்கு என்ன அச்சம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இதுல வந்து திமுக வந்து அதிக அளவுல வந்து திமுக இருக்கக்கூடிய திமுகவின் பினாமிகளாக இருக்கக்கூடியவர்கள் இதுல வந்து அதிக அளவுல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ NAAM THAMILAR KATCHI ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா அந்த தற்சார்பு பொருளாதாரம், இயற்கை விவசாயம், விவசாயம் வந்து அரசு பணி, இந்த விஷயங்கள் வந்து நடைமுறைப்படுத்தியாச்சுன்னா இவர்களுக்கு வந்து மிகப்பெரிய இழப்பு ஏற்படும், மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்படும். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தாச்சுன்னா மின் உற்பத்தி. இந்த மின் உற்பத்தியில தான் மத்திய அரசும் ஊழல் பண்ணியிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது, மாநில அரசும் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வருது. எந்த மாதிரின்னு பார்த்தாச்சுன்னா, இப்போ வந்து மின் மின்சாரம் தயாரிப்பு அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அணு மின்சாரம் தயாரிப்பு, அனல் மின்சாரம் தயாரிப்பு அப்படின்னு சொல்லி மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்று சேர்ந்து வந்து பல இடங்கள்ல வந்து அனல் மின் நிலையங்களையும் அணு மின் நிலையங்களையும் வந்து தொடங்குவதற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல இப்பவும் இருக்கு. அதற்கு எதிராகவும் மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இனிமேல் பண்ண போறதையும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராடி இருக்காங்க. மக்கள் கூட சேர்ந்து NAAM THAMILAR KATCHI சட்ட போராட்டங்களை நடத்துது, களத்துல இறங்கி மக்களோட வந்து போராடிட்டு இருக்காங்க. இப்போ NAAM THAMILAR KATCHIயோட ஆட்சி வரைவு திட்டம் என்ன சொல்லுதுன்னா, சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய இந்த அணு மின் நிலையங்களையும் அனல் மின் நிலையங்களையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இயற்கையாகவே வரக்கூடிய காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், இதிலிருந்து அதிகப்படியான மின்சாரத்தை வந்து உருவாக்கி மக்களுடைய பயன்பாட்டுக்கு, அதுவும் வந்து தமிழ்நாட்டில் உருவாக்கக்கூடிய மின்சாரம் தமிழ்நாட்டு மக்களின் போ தேவைக்கு போக தான் பிற மாநிலங்களுக்கு நாங்க கொடுப்போம் அப்படின்னு அப்படின்னு வந்து NAAM THAMILAR KATCHI ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து வச்சிருக்காங்க. இதனால திமுகவுக்கு என்ன அச்சம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, திமுக மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை இதுவரை ஆண்ட அனைத்து கட்சிகளுக்கும், திமுக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, இவர்களுக்கு இதுல என்ன அச்சம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களாக இருந்தாலும் சரி, சூரிய ஒளி மின் உற்பத்தி நிலையங்களாக இருந்தாலும் சரி, எதுவுமே வந்து அரசுடைய கட்டுப்பாட்டுல இல்லை.
இது எல்லாமே யாருடைய கட்டுப்பாடுல இருக்குன்னா ஏதோ ஒரு தனியார் முதலாளிக்கு கட்டுப்பாடுல இருக்கு. அந்த தனியார் முதலாளிக்கு மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான அனைத்து உதவிகளையும் அரசே செய்து கொடுத்து அதன் மூலமா உருவாக்கக்கூடிய மின்சாரத்தை வந்து அரசு தான் ரூபாய் கொடுத்து வாங்கி மக்களுக்கு கொடுக்குது. ஆனா அரசால வந்து அதே மின் உற்பத்தியை வந்து பண்ண முடியல. இது நேரடியாக அரசு வந்து இந்த மின் உற்பத்தியை பண்ணியாச்சுன்னா மக்களுக்கு வந்து மின் கட்டணம் குறைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. மின்சார வாரியத்தில் ஊழல் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டது. இந்த ஊழல் அப்படிங்கிறத வந்து இவங்க எப்படி சொல்றாங்கன்னா, தனியார்ட்ட இருந்து அரசு வந்து அந்த மின்சாரத்தை வாங்கும் போது அதிக விலைக்கு வாங்குறாங்க. அதிக விலைக்கு வாங்கி செயற்கையாகவே ஒரு நிதி இழப்பை வந்து ஏற்படுத்துறாங்க. நிதி இழப்பை ஏற்படுத்திட்டு மின்சார வாரியம் நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கணக்கை காட்டுறாங்க. அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த திமுக அரசு ஆட்சியில் இருந்தப்பவும் பேசப்படுது, அதிமுக அரசு ஆட்சியில் இருந்தப்போ வந்து பேசப்பட்ட விஷயம் மின்சாரத்துறையில் ஊழல் அப்படிங்கிற விஷயம் தான். NAAM THAMILAR KATCHI சொல்ற மாதிரி இந்த காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் இவையெல்லாம் வந்து அரசுடைய கட்டுப்பாட்டுல வந்தாச்சுன்னா இப்போ வந்து இந்த மின் உற்பத்தியை வந்து கட்டுப்பாட்டுல வச்சுக்கோங்க இல்ல முதலாளிகள், அதாவது அவர்களும் வந்து இந்த திமுக, அதிமுக எங்களுடைய திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகளை சார்ந்தவர்கள் தான். இதெல்லாம் கையில வச்சுருக்காங்க. அவர்களுக்கு வந்து ஒரு பெரும் இழப்பு ஏற்படும். அவர்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் தானாகவே இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி இதே போன்ற கட்சிகளுக்கு வந்து இழப்பு ஏற்படும். அவர்களுக்கு எப்படி இழப்பு ஏற்படும்னா இவங்க எல்லாருமே வந்து ஒன்றாக தான் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. மின் உற்பத்தி எடுத்து பார்த்தாச்சுன்னா இப்போ வந்து அம்பானி அதானிக்கு கையில வந்து மத்திய அரசு வந்து கொடுக்க போகுது. அப்ப அந்த மத்திய அரசுல ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பலன் இல்லாம வந்து அதை வந்து சும்மா தூக்கி அவங்க கையில வந்து கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கு. இந்த மாதிரி அவர்கள் வந்து தனியாருக்கு கொடுக்கறதுனால வந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலன் வந்து அவர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ அண்ணன் SEEMAN சொல்ற மாதிரி, NAAM THAMILAR KATCHI ஆட்சியர்கள் சொல்ற மாதிரி அரசே வந்து அதை பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா இதே மாதிரியான நிதி இழப்புகள் அரசுக்கு ஏற்படாது. இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் அதை வைத்து பிழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் அதே ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். அந்த இழப்பை தவிர்ப்பதற்காக தான் NAAM THAMILAR KATCHI இவர்கள் கடுமையாக எதிர்க்கிறார்கள். இது திமுக மட்டும்தான் எதிர்க்கிறதுன்னு இல்லை, திமுக நேரடியாக எதிர்க்கிறது. திமுக பின்னாடி இருந்து பிஜேபி, காங்கிரஸ், அதிமுகன்னு பல கட்சிகள் இணைந்து NAAM THAMILAR KATCHI அழித்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆட்சி வரைவு திட்டத்துல சொல்லியிருக்காங்க. இந்த தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகள் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு வந்து திமுக இருந்தாலும் சரி, திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, அதிமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, பலர் வந்து பல பள்ளி தனியார் பள்ளிகளை கட்டி அதன் மூலமா வந்து வருமானத்தை வந்து பெருக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அரசு பள்ளிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தாலும் தெரியாது. சில அரசு பள்ளிகள் சரியான கட்டமைப்பே இல்லாம இருக்கு, சரியான ஆசிரியர்கள் இல்லாம இருக்காங்க, கட்டிடங்களை வந்து எப்போ வேணாலும் இடிஞ்சு விழலாம் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கு. இந்த அரசு பள்ளிகளை பராமரிப்பதற்கு வந்து அரசே வந்து மக்கள்கிட்ட வந்து கையேந்தி நிற்கிறது. யாராவது ஒருத்தர் வந்து இந்த அரசு பள்ளிகளை வந்து சீரமைச்சு தாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அரசு வந்து மக்கள்கிட்ட கையேந்திட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளை எடுத்து பார்த்தாச்சுன்னா தனியார் பள்ளிகள் வந்து அங்க இருக்கக்கூடிய கல்வியாக இருந்தாலும் சரி, அந்த அங்க இருக்கக்கூடிய கட்டமைப்பாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய பிம்பத்தை தான் தனியார் பள்ளிகள் வந்து இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்னால ஏன் வந்து தனியார் பள்ளிகளோட போட்டி போட முடியல அப்படின்னு பார்த்தாச்சுன்னா காரணம் இதுதான். தனியார் பள்ளிகள் நடத்துறதே வந்து இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தான். அப்ப அவர்களே தனியார் பள்ளிகளை நடத்திவிட்டு இங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிகளுடன் மோதுவதற்கு அவர்கள் சம்மதிப்பார்களா?
இப்ப அரசு பள்ளியிலிருந்து ஒருத்தர் வந்து சாதனை படைச்சு மேல வந்தாச்சுன்னா அப்போ தனியார் பள்ளிகளுக்கு அது வந்து ஒரு அவமானமாக முடியும். அதனாலதான் வந்து அரசு பள்ளிகளை இங்க இருந்து காலி பண்ணணும், அரசு பள்ளிகளையும் எப்படியாவது வந்து தனியார்களுக்கு தனியாருக்கு வந்து தாரை வார்த்தணும் அப்படிங்கிற முயற்சியை வந்து இப்போ வந்து அரசு பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் வந்து NAAM THAMILAR KATCHI தடுத்துட்டு தான் இருக்கு. NAAM THAMILAR KATCHI ஆட்சி வரைவிலையும் தனியார் பள்ளிகளுக்கு இணையான கல்வியை நாங்கள் வந்து அரசு பள்ளியில கொடுப்போம் அப்படின்னு சொல்லும்போது தானாகவே வந்து இவர்களுக்கு வந்து ஒரு பீதியை வந்து கிளப்புது. அதுக்கு அடுத்தது முக்கியமான விஷயம், நான் முதல்ல சொன்னேன் இல்ல, நாட்டோட முதுகெலும்பே விவசாயம் அப்படின்னு. இப்போ தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு எது எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னா, தமிழ்நாட்டுடைய முதுகெலும்பு வந்து இங்க இருக்கக்கூடிய டாஸ்மார்க் பார்கள், டாஸ்மார்க்கும் அதை சார்ந்திருக்கக்கூடிய பார்களும் தான். இந்த டாஸ்மார்க் வருமானத்தை தான் எப்படியாச்சும் பெருக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு தீபாவளிக்கும் வந்து டார்கெட் வச்சு, போன தீபாவளி நாற்பத்தஞ்சு கோடி, அடுத்த தீபாவளிக்கு ஐம்பது கோடி, அதுக்கு அடுத்த தீபாவளிக்கு ஐம்பத்தஞ்சு கோடி, அப்படிதான் வந்து டாஸ்மார்க்குக்கு வந்து டார்கெட் செட் பண்ணி இந்த அரசு வந்து விற்பனை நடத்திட்டு இருக்கு. இந்த சூழல்ல தான் NAAM THAMILAR KATCHI என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக்கை முற்றிலுமாக மூடிவிட்டு பனங்கள் தென்னங்களை வந்து நாங்க வந்து விற்பனைக்கு கொண்டு வருவோம். அது வந்து மக்களுடைய உடல் நலத்திற்கு வந்து வலு சேர்க்கும். இங்க ஒரு டாஸ்மாக்ல கிடைக்கிற சாதனங்களை மாதிரி மக்கள் உடல் நலத்திற்கு தீங்கை விளைவிக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இப்ப இங்க வந்து டாஸ்மாக் நடத்துறவங்க யாருன்னு பார்த்தாச்சுன்னா, இந்த திமுகல வந்து சின்ன சின்ன பொறுப்புல இருக்கிறவங்க தான் டாஸ்மாக் நடத்துறாங்க. கூடவே வந்து இந்த மது ஆலைகள் யாருக்கு பேர்ல இருக்குன்னு பார்த்தாச்சுன்னா, இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக இவர்களை சார்ந்தவர்கள் தான் அந்த மது ஆலைகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்ப இவங்க வந்து திரும்ப வந்து ப பணங்கள் தென்னங்கள்னு சொல்லி பேசும்போது வந்து தானாகவே வந்து அவர்களுக்கு வந்து அங்க ஒரு பொருளாதார இழப்பு ஏற்படுது. அதை தவிர்க்கணும்னா NAAM THAMILAR KATCHI அழிக்கணும். இப்படி வந்து NAAM THAMILAR கட்சியோட ஆட்சி வரைவு திட்டத்தை எடுத்து பார்த்தாச்சுன்னா எல்லாமே வந்து திமுக அவர்களுடைய கொள்கை ரீதியான முரணா இருந்தா கூட பரவாயில்ல, அவருடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய முரணா இருக்கிறதுனாலதான் திமுகவை முன்னிறுத்தி இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் NAAM THAMILAR கட்சியை ஒழிச்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா இன்னும் இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தாச்சுன்னா இந்த நாட்டின் முதல் குடிமகன், அதாவது குடியரசுத் தலைவருக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் இந்த நாட்டின் கடைக்கோடி குடிமகனுக்கும் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஆட்சி வரைவு திட்டத்துல வச்சிருக்காங்க. அது என்ன குடியரசுத் தலைவருக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவம் கடைக்கோடி குடிமகனுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சுன்னா, இன்னைக்கு வந்து நம்ம அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உடம்பு சரியில்லாம அட்மிட் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டல் எதுன்னு பார்த்தாச்சுன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் ஆனாங்க. அதே மாதிரி ஐயா கலைஞர் அவர்கள் எந்த ஹாஸ்பிட்டல் பார்த்தாச்சுன்னா அவரும் வந்து ஒரு தனியார் மருத்துவமனையில தான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராரு. இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடுத்தாச்சுனாலும் அவரும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடும் போயிட்டு வராரு, இங்கேயும் வந்து தனியார் மருத்துவமனையில தான் போய் வந்து அவரும் வந்து சிகிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அது அவர் மட்டும்தான் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா அவர் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் தொடங்கி இங்க இருக்கிற முதலமைச்சர் வரைக்கும் தனியார் மருத்துவமனைகளை தான் அதிகமா வந்து நாடி போறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா இங்க இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் தரம் இல்லாம இருக்கு. அப்படிங்கிற காரணத்தினாலதான் வந்து இப்போ வந்து மக்கள் வந்து தனியார் மருத்துவமனைகளை தேடி போறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. ஆனா NAAM THAMILAR KATCHI ஆட்சி திட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையான மருத்துவ சேவையை நாங்கள் அரசு மருத்துவமனையில் கொண்டு வருவோம். தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையான சேவை வந்து அரசு மருத்துவமனையிலே அதுவும் இலவசமா கிடைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தாச்சுன்னா எல்லாரும் வந்து அரசு மருத்துவமனை தான் நாடி போவாங்க. இன்னைக்கு வந்து இலவச மருத்துவ சேவை இருந்த இருந்த பிறகு கூட மக்கள் வந்து இலவசங்கள் அந்த டிவி டிவி மிக்சி கிரைண்டர்லாம் கொடுக்குமோ சண்டை போட்டு வாங்கக்கூடிய சூழலை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து அரசு பேருந்து மகளிருக்கு இலவச பயணம்னு சொல்லும் போதும் அந்த பேருந்துகள் முழுசா வந்து ஆண் அது ஆண்கள் பேருந்தா பெண்கள் பேருந்தா இல்ல ரெண்டு பேருக்கும் பொதுவான பேருந்தாங்கிறது தெரியாத அளவுக்கு வந்து பெண்கள் கூட்டம் வந்து அதுல அதிகமா அதிகமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அரசு மருத்துவமனை இலவசமாக மருத்துவம் கிடைச்சும் ஏன் அரசு மருத்துவமனைக்கு மக்கள் போகலைன்னா அரசு மருத்துவமனையின் தரம் அந்த அளவுக்கு இருக்கு. இந்த அரசு மருத்துவமனை தரம் தரம் உயர்த்தியாச்சுன்னா இங்க இருக்கிற தனியார் மருத்துவமனைகள் பாதிக்கப்படும். தனியார் மருத்துவமனை பாதிக்கப்பட்டாச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தனிப்பட்ட விதத்துல கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து பாதிக்கப்படும். அதனால வந்து அரசு மருத்துவமனைகளை வந்து அவங்க வந்து அப்படி ஒரு கண் துடைப்புக்காக அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. NAAM THAMILAR KATCHI ஆட்சி வரைவு திட்டத்துல தனியார் மருத்துவமனைகளுக்கு இணையாக அரசு மருத்துவமனைகளை தரம் உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லும்போது இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கு தானாக வந்து ஒரு அச்சம் ஏற்படுது. இந்த முதலாளிகள் தான் இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய பொருளாதார பலமா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இவர்களுடைய பொருளாதாரம் சரியும் போது அவர்களுடைய பொருளாதாரம் சேர்ந்து தானா வந்து சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே திமுக இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் வந்து மருத்துவக் கல்லூரிகளை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கும் வந்து பொருளாதார இழப்பு ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு அடுத்து இன்னும் பார்த்தாச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் கட்சிகளுக்கும் உள்ளூர்ல இருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தை தான் NAAM THAMILAR KATCHIயுடைய ஆட்சி வரைவு திட்டம் தடுக்குது அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய பொருளாதாரத்தையும் NAAM THAMILAR KATCHIயுடைய ஆட்சி வரைவு திட்டம் தடுத்து நிறுத்துது. அது எப்படின்னு பார்த்தாச்சுன்னா, இந்த ஆட்சி வரைவு திட்டத்துல ஒரு விஷயத்தை வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க. நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை அந்தந்த இடங்களில் உருவாக்குவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இந்த நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகள் அப்படின்னு என்னன்னு பார்த்தாச்சுன்னா, நம்ம குமரி மாவட்டத்தை எடுத்தாச்சுன்னா ரப்பர் தோட்டங்கள் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பகுதியில வந்து ரப்பர் தொழிற்சாலைகள் உருவாகியாச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அதன் மூலமாக வந்து அதிக வந்து பயன் கிடைக்கும். மக்களுக்கு வந்து நேரடியாக பயன் கிடைக்கும். ஏன்னா வந்து அந்த தொழிற்சாலைகள் வந்து அரசை உருவாக்கும் போது அங்க வேலைக்கு போற தொழிலாளர்களுக்கும் அந்த அந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கும் வந்து ஒரு நேரடியாக ஒரு பலன் வந்து மக்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்து வந்து இந்த தோவாளை சைடு எடுத்து பார்த்தாச்சுன்னா அங்க வந்து இந்த பூ மலர் உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும். அங்க வந்து அவ அந்த பூக்களை வைத்து உருவாக்கக்கூடிய அந்த நறுமண பொருட்களுக்கான தொழிற்சாலைகளை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு மண் சார்ந்த வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை அங்கே உருவாக்கியாச்சுன்னா, அடுத்து இன்னும் பார்த்தாச்சுன்னா இங்கே தேங்காய் உற்பத்தி அதிகமாக இருக்கும். அப்போ வந்து அது சார்ந்த தொழிற்சாலைகள் அங்கே உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்தந்த நிலங்கள்ல அந்தந்த நிலம் வளம் சார்ந்த தொழிற்சாலைகளை உருவாக்குவோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த வேலைக்காக வேண்டி மற்ற இடங்களுக்கு வந்து போக வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மக்கள் அவர்களுக்கான பொருளாதாரம் அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே கிடைக்கும்போ மக்கள் வந்து வேலைக்காக அந்த தனியாரை வந்து தேடி போகக்கூடிய அவசியம் இங்க இருக்காது. தனியார் தொழிற்சாலைகள் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இப்ப சொல்லிட்டு இருக்காங்கல்ல, வெளிநாட்டிலிருந்து முதலீடுகளை ஈர்த்து தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து தொழிற்சாலைகளை உருவாக்குகிறோம், அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் அவர்களுக்கு அங்க தடைப்படுது. அதான் சொன்னேன், உள்நாட்டில் இருக்கக்கூடிய வருமானமும் போச்சு, வெளிநாட்டிலிருந்து வர வருமானமும் போறதுனாலதான் இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை இந்த அளவுக்கு வந்து எதிர்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தாச்சுன்னா நீர் மேலாண்மை. இந்த நீர் மேலாண்மை விஷயத்துலதான் இங்க இருக்கக்கூடிய அரசுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து தவறு பண்ணிட்டு இருக்காங்க. இன்ன இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து தண்ணீர் கிடைக்காம பஞ்சத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நிறைய மாவட்டங்கள் இருக்கு. இந்த நீர் மேலாண்மையை வந்து சரி செய்வதற்கு இதுவரைக்கும் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்வதற்கு கூட எந்த ஒரு ஆட்சியாளர்களாலையும் முடியல. ஆனா நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு திட்டத்துல வந்து நீர் மேலாண்மை அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை வந்து அதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. இந்த விஷயங்கள் வந்து தெளிவா தெரியணும்னா மக்கள் அரசு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்ல வந்து இந்த விஷயங்கள் வந்து விரிவா கொடுத்திருப்பாங்க. அதுல வந்து நம்ம பார்த்தா தெரியும். இப்போ நாம் தமிழர் கட்சியின் நீர் மேலாண்மை திட்டம் என்ன சொல்லுதுன்னா, இங்க இருக்கக்கூடிய குளம், ஏரி ஆக்கிரமிப்பை அகற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த குளம் ஏரியில இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பை அகற்றினாலே இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பேர்ல இருக்கக்கூடிய பாதி சொத்துக்கள் வந்து காலியாகும். ஏன்னா வந்து இங்க இருக்கிற ஆறு, ஏரி, குளம் இதெல்லாம் ஆக்கிரமிச்சுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வணிக வளாகங்களா இருந்தாலும் சரி, பல நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, காலேஜாக இருந்தாலும் சரி, தனியார் மருத்துவமனைகளாக இருந்தாலும் சரி, இந்த நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு தான் கட்டியிருக்கு. இது எல்லாத்தையும் வந்து ஆட்சியாளர்களின் உதவியோட தனியார் நிறுவனங்களும் பண்ணியிருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய பினாமிகளும் வந்து இதை பண்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க வந்து நீர் மேலாண்மை அப்படிங்கிற பேர்ல வந்து இங்க இருக்கக்கூடிய ஏரி, குளம் ஆக்கிரமிப்பு அகற்றியாச்சுன்னா, இவங்க வந்து நீர்நிலையை ஆக்கிரமிச்சு கட்டி வச்சிருக்கக்கூடிய காலேஜஸா இருந்தாலும் சரி, இந்த தொழிற்சாலைகளாக இருந்தாலும் சரி, வணிக வளாகங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தரைமட்டமாக்கப்படும். ஸோ அவருடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காக தான் இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து எதிர்க்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் திராவிட கட்சிகளுக்கும் வந்து கொள்கை முரண் மட்டும்தான் இருந்தாச்சுன்னா அந்த கொள்கை, நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கைகளையும் திராவிட கொள்கைகளையும் வந்து மேடையிலேயே பேசி முடிச்சுக்கலாம். எந்த கொள்கை சிறந்த கொள்கை, எந்த கொள்கையை வந்து மக்கள் அதிகமா வந்து ஆதரிக்கிறாங்க, மக்களுடைய சப்போர்ட் வந்து எந்த கொள்கைக்கு இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம வந்து மேடை விவாதத்திலேயே முடிச்சிடலாம். ஆனா இந்த கொள்கை முரணை தாண்டி பொருளாதார முரண், அவர்களுடைய அவருடைய பொருளாதாரத்தை சிதைக்கக்கூடிய, திராவிட இந்த மண்ணில் இத்தனை நாள் செய்த துரோகத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக தான் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரைவு திட்டம் அத்தனையுமே இருக்கு. அதனாலதான் வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியை அழித்து ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி திமுக வந்து கங்கணம் கட்டிட்டு நாம் தான் கட்சி மேலையும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேலையும் பல வந்து அழுத்தங்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி மாநில சுயாட்சியை மீட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து திமுக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, மாநில சுயாட்சி வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து மாநிலங்களுக்கான உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படுகிறது, தமிழ்நாட்டுக்கான உரிமைகள் திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் தான் பாதுகாக்கப்படுது. அதிமுக வந்து மாநில உரிமையை வந்து மத்திய அரசுக்கு வந்து தாரை வார்த்துட்டு இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அதை வந்து மீட்டெடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து திமுக வந்து இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. திமுக இப்படி ஒரு விஷயத்த வந்து அவங்க சொன்னாலும் இன்னொரு பக்கம் பார்த்தாச்சுன்னா மின்சார கட்டண உயர்வு அது மத்திய அரசு தான் காரணம், சொத்து வரி உயர்வு மத்திய அரசு தான் காரணம், நீட் தேர்வு ரத்து செய்யணும் இல்ல அது மத்திய அரசு தான் பண்ணணும், சரி குறைந்தபட்சம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களையாவது பாதுகாக்கணும் இல்ல அதுவும் மத்திய அரசு தான் பண்ணணும். அப்படி மக்களுக்கு அடிப்படை அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை வந்து மத்திய அரசு தான் முடிவு பண்ணணும்னா இப்போ இங்க மாநில அரசு கையில் என்ன உரிமை இருக்கு? நீங்க தான் சொல்றீங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாநில உரிமைகளை வந்து மீட்டு எடுத்துட்டு வந்தாச்சு அப்படின்னு. அதே தான் நீங்களும் சொல்றீங்க, ஒவ்வொரு விலைவாசி உயர்வு வந்தாலும் சரி, நீட் தேர்வு பிரச்சனை வந்தாலும் சரி, கனிம வள பிரச்சனை வந்தாலும் சரி, அதை வந்து மத்திய அரசு தான் பார்க்கணும், மத்திய அரசு கட்டுப்பாடுல தான் இருக்குன்னு சொல்லி. அப்ப தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சருடைய கையில் இந்த மாநிலத்தின் உரிமை என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கு. அந்த உரிமையை வந்து நான் முதல்ல சொன்ன இல்ல சில விஷயங்கள் இவங்க வந்து இவ்வளவு தப்பு பண்ணி வச்சிருக்காங்க, இந்த தவறுகள் அவர்கள் சிக்காமல் தப்பித்துக் கொள்வதற்காக மத்திய அரசுல வந்து தன்னுடைய உரிமைகளை வந்து அடகு வச்சுட்டு இருக்காங்க. திடீர்னு நாம் தமிழர் ஆட்சிக்கு வந்து அந்த உரிமைகளை வந்து திரும்பவும் வந்து மாநிலங்களுக்கே வேணும் அப்படின்னு மீட்டெடுத்ததுன்னா இவர்கள் அனைவரும் தானாவே வந்து ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். அதனால வந்து நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை தடுக்கணும், நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியே இங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து வெளியே போறவங்களை இழுத்தெடுக்கிறதுக்காக தனி அணியை வந்து திமுக உருவாக்கி வச்சிருக்கான். இப்ப அதிமுகல இருந்து ஒருத்தர் வெளியே வர்றாரு, ஒரு மாவட்ட செயலாளர் வெளியே வர்றாருன்னா அவரை வந்து திமுக இழுத்தெடுக்குதுன்னா ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அதிமுக மாவட்ட செயலாளர் இருந்துட்டு அவர் வெளியே வர்றாருன்னா அவருக்கு பின்னாடி எப்படி குறைந்தபட்சம் அஞ்சூறு வாக்குகளாக இருக்கும், அவர் இருக்கக்கூடிய பகுதி வந்து அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், அதுக்காக வந்து அவரை இழுத்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப காங்கிரஸ்ல இருந்து ஒருத்தர் வர்றாருன்னா அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கும், அதனால வந்து இழுத்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒண்ணுமே இல்லைன்னா பொருளாதார பலமாவது இருக்கும், அதுக்காக இழுத்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போற ஒருத்தனை இவங்க வந்து இழுத்தெடுக்கிறாங்கன்னா எதுக்கு இழுத்தெடுக்கிறாங்க? இவர்களுக்கு பின்னாடி அஞ்சூறு ஆயிரம் வாக்குகள் இருக்குன்னு இழுத்தெடுக்கிறாங்களா? அப்படி இவங்க பின்னாடி அஞ்சூறு ஆயிரம் வாக்குகள் இருந்திருந்தா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இருந்திருக்கும், நம்ம இப்படி வந்து வீடியோல இருந்து பேசிட்டு இருக்கக்கூடிய தேவை இருந்திருக்காது. இது எல் எதுவுமே இல்லாம நாம் தமிழர் கட்சியில நிர்வாகியா இருந்தாரு அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக திமுக அவர்களை கொக்கி போட்டு எடுக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியோட சிறந்த கட்சி திமுக அப்படின்னு அப்படின்ற ஒரு கட்டமைப்பை வந்து திமுக உருவாக்க பாக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி அழிப்பதற்கு திமுக ஒவ்வொரு முயற்சி எடுக்கும்போது திமுக தலையில தான் கொட்டு விழுந்துட்டு இருக்கு. இத்தனை நாட்களும் இல்லாமல் திடீரென்று ஒரு பயம் வருவதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா இந்த பயம் வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு. ஆனா வந்து அவங்க வந்து அதை வந்து வெளிப்படையாக காட்டல. இங்க இருக்கக்கூடிய இந்த முக்கியமான நிர்வாகிகள் மீது வழக்குகளை போடுவது, அவர்களை வந்து சிறைப்படுத்துவது, அப்படியான விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முக்கிய நிர்வாகிகளை அடக்கியாச்சுன்னா நாம் தமிழர் கட்சி அடக்கி விடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து அவங்க இருந்தாங்க. ஆனா இங்க வந்து ஒருத்தர் மேல வழக்கு போட்டாச்சுன்னா நூறு பேர் வந்து களத்துல நிக்கிறாங்க. ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து திமுகவுக்கு போறான்னா திரும்பி நூறு பேர் வந்து உறுப்பினர்களாக வந்து உள்ள வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற சூழல்ல வந்து திமுகவுக்கும் இங்க திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் இந்த நாம் தமிழர் கட்சிகளை எப்படி அழிக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறது தெரியாம இருக்கு. அது அதனாலதான் இப்போ வந்து பெரியாரை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்த பெரியாரின் தடியாவது கடைசியா திமுகவுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ நாம் தமிழர் கட்சி திமுகவின் அத்தனை அடக்குமுறைகளையும் தாங்கி கஷ்டப்பட்டு வந்து ஒரு எட்டு சதவீத வாக்குகள் பெற அளவுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியா வந்தாச்சு. இதுக்கு அடுத்த கட்டமா நாம் தமிழர் கட்சி எப்ப வேண்டுமானாலும் ஆட்சிக்கு வரலாம். ஏன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட ஆட்சிக்கு வரலாம். ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா இவர்களின் எதிர்காலத்துக்கு ஆபத்து. இவங்க வந்து இவ்வளவு நாளா வந்து கட்டி எழுப்பி வச்சிருக்கக்கூடிய சாம்ராஜ்யம் அப்படியே சரிந்துவிடும். எட்டு சதவீதம் நாளைக்கு வந்து கோட்டையிலேயே வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைவதற்கான சூழல் உருவாச்சுன்னா இவர்களால் தமிழ்நாட்டில் நடமாட முடியாது. அதை தடுக்கிறதுக்காக தான் திமுகவை முன்னிறுத்தி இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளாக இருந்தாலும் சரி, கார்பரேட்டுகளாக இருந்தாலும் சரி, தேசிய கட்சிகளும் அனைவரும் இணைந்து நாம் தமிழர் கட்சியை உடைத்தே ஆக வேண்டும்னு கங்கணம் கட்டி திரியறதுக்கு காரணம் இதுதான். என்னதான் நடந்தாலும் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பினர்களுடைய பலத்தினாலதான் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு. இன்னும் நாம் தமிழர் கட்சி வளரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.